வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. நடிகர் திலகம் சிவாஜி சாப்பிட்ற மாதிரி சீன் இருக்கிற படத்துல எல்லாம் அவ்வளோ நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டு இருப்பார். பார்க்குற நமக்கே ஆசையாக இருக்கும். பொதுவாக எல்லோருக்கும் தெரிஞ்சது முதல் மரியாதை படத்தில் மீன் சாப்பிட்ற சீன். அப்படியே மீனை வாயில வச்சு உறிஞ்சி சாப்பிட்டுட்டு அவர் கொடுக்குற ரியாக்ஷனுக்கு பார்க்குறவனுக்கு பூரா பசிக்கும். ஒரு தடவையாவது அப்படி மீன் சாப்பிட முயற்சி பண்ணினவங்க பல பேர் இருக்காங்க. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல வந்த நவராத்திரி படத்துல கடைசி சிவாஜி நைட்டு டின்னர் சாப்பிட்ற சீன் ஒரு அட்டகாசமான சீன். கிரில்டு சிக்கன், வாத்து எல்லாம் வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல கிரில்டு சிக்கனா அப்படின்னு ஷாக் ஆகிறவங்க அடுத்ததா பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று பாசமலர் ஆர் எஸ் சிவாஜியோட அப்பா தயாரித்த படத்துல ஒரு டயலாக்.
ஃபிஷ் அண்ட் சிப்ஸ் ஏதாவது மிச்சம் இருந்தா கூட தின்றேன்.
அதை விட ருச்சியான சமாச்சாரம் கொண்டு வந்திருக்கேன்.
என்ன, ஃபிஷ் அண்ட் சிப்ஸை விடவா?
ஆமா.
அவ்வளவு ருச்சியான சமாச்சாரம் என்ன அது?
வெளியே சாப்பிட போயிட்டு வந்த தங்கச்சி சாவித்திரி கிட்ட சிவாஜி ஃபிஷ் அண்ட் சிப்ஸ் ஏதாவது மிச்சம் இருந்தா கூட திங்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். அதை விட ருசியான சமாச்சாரம் கொண்டு வந்து இருக்கேன்னு சாவித்திரி சொன்ன உடனே ஃபிஷ் அண்ட் சிப்ஸை விடவா அப்படின்னு கேட்பார். சிவாஜிக்குன்னு ஆரூர்தாஸ் எழுதின வசனம் மாதிரி இருக்கும். எப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல ஃபிஷ் அண்ட் சிப்ஸ்? அறுபத்தி ஓரு வருஷம் ஆச்சு. இன்னைக்கு கூட ஃபிஷ் அண்ட் சிப்ஸ் எப்படி இருக்கும்னு பல பேருக்கு தெரியாது. சிவாஜி அப்பவே அப்படி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாவது வருஷம் வந்த கௌரவம் படம். சிவாஜி வக்கீல் கொலை கேஸ்ல மேஜர் சுந்தரராஜனை காப்பாத்தி விடுவார். அதுக்கு நன்றி சொல்ல வர்ற சுந்தரராஜ இதை கொண்டாட ஒரு பார்ட்டி வச்சிருக்க, நீங்க கண்டிப்பா வரணும்னு சொன்ன உடனே சிவாஜி கேட்கறது வெட்டா ட்ரையான்னு. இப்ப கூட பல பேருக்கு இதுக்கு அர்த்தம் தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுலயே சிவாஜிக்கு எழுதப்பட்ட வசனம் இது. நடிகர் திலகம் சிவாஜி சிகரெட் குடிக்கிற ஸ்டைலை பத்தி தனியா எழுதலாம், அவ்வளவு இருக்கு. இப்போதைக்கு இந்த ரெண்டு பாட்டு மட்டும் பாருங்க. யார் அந்த நிலவு பாட்டுல சிகரெட் குடிச்சுக்கிட்டு அந்த பாட்டை பாடியிருப்பார். ஒரு லைனுக்கு நடுவுல அப்படியே ஆஸ் தட்டிட்டு ஒரு பப் அடிக்கிறது எல்லாம் வேற லெவல் ஸ்டைலா இருக்கும். அதே மாதிரி நீரோடும் வைகையிலே பாட்டு டூயட்ல எல்லாம் தம் அடிச்சுக்கிட்டே நடிக்க முடியுமா? இந்த பாட்டை பார்த்தா அந்த சிகரெட் ஒரு கேரக்டர் மாதிரி தோணும். அந்த காத்துல போற புகை கூட இவர் பேச்ச கேட்டு நடிச்ச மாதிரி இருக்கும். இந்த வகையில நடிகர் திலகம் நடிச்ச பல படங்களை சொல்லிக்கிட்டே போகலாம்.